இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாக கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. பகிரப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் தொழில்முறை ஆலோசனை அல்லது நிபுணர் ஆலோசனைக்கு மாற்றாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும். இந்த காணொளியில் செவ்வாய் கிரகத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். செவ்வாய் ஒரு ராசியில் சுமார் 2 மாதங்கள் இருக்கும். மேலும் சூரியனைச் சுற்றி ஒரு சுற்றுப்பாதையை முடிக்க தோராயமாக 2 பூமி ஆண்டுகள் ஆகும். செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாளின் நீளம் பூமியில் ஒரு நாளுக்கு ஒத்ததாக இருந்தாலும், ஒரு செவ்வாய் ஆண்டு நீண்டது. இது சுமார் 687 பூமி நாட்களுக்கு சமம். செவ்வாய் சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதால் அதன் சுற்றுப்பாதையை முடிக்க அதிக நேரம் தேவைப்படுகிறது. செவ்வாய் ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இது ஆற்றல், செயல் மற்றும் ஆசை ஆகியவற்றைக் குறிக்கிறது. உங்கள் ராசி விளக்கப்படத்தை எவ்வாறு உருவாக்குவது என்பது இப்போது உங்களுக்கு தெரியும். உங்கள் விளக்கப்படத்தில் செவ்வாய் கிரகத்தின் இடத்தைக் கண்டறியவும். உங்கள் லக்னத்திலிருந்து லக்னத்தில் தொடங்கி செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதைக் கண்டறியவும். தென்னிந்திய விளக்கப்பட வடிவமைப்பை பயன்படுத்த பரிந்துரைக்கிறேன், ஏனெனில் இது கணக்கீடுகளை எளிதாக்குகிறது. வீடுகள் கடிகார திசையில் பெயரிடப்பட்டுள்ளன. செவ்வாய் இருக்கும் வீடு இந்த பிறவியில் உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள் அல்லது நோக்கத்தை குறிக்கிறது. உதாரணமாக, செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருந்தால் அது வாழ்க்கையில் ஒருவர் பெறும் ஆடம்பரங்கள் தொடர்பான அம்சங்களை குறிக்கிறது. 4ஆம் வீடு தாய், உயர்கல்வி மற்றும் வீடு, நிலம் அல்லது வாகனங்கள் போன்ற அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குவது போன்ற விஷயங்களை நிர்வகிக்கிறது. நான்காவது வீட்டில் இணைக்கப்பட்டுள்ள இந்த அம்சங்களின் விளைவுகளை நபர் அனுபவிப்பார். மற்றொரு உதாரணத்தை கருத்தில் கொள்வோம். செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருந்தால் இந்த வீடு திருமணம் மற்றும் கூட்டாண்மை தொடர்பானது. இது வாழ்க்கை மற்றும் வணிக கூட்டாண்மை இரண்டையும் குறிக்கிறது. ஆண்களுக்கு ஏழாவது வீடு மனைவியை குறிக்கிறது, பெண்களுக்கு இது கணவனை குறிக்கிறது. கூடுதலாக, இந்த வீடு வணிக கூட்டாண்மை, நட்பு, பொது உறவுகள் மற்றும் சமூக வெளிப்பாடு ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே நபருக்கு 7ஆம் வீடு தொடர்பான லட்சியங்கள் இருக்கும். செவ்வாய் ஒரு கன்னியின் சாபம் இருப்பதைக் குறிப்பதாகவும் நம்பப்படுகிறது. சுருக்கமாக, தாயாருடன் தொடர்புடைய 4ஆம் வீட்டில் செவ்வாய் அமைந்திருந்தால் அது தாயின் பரம்பரையில் திருமணமாகாத பெண் இருந்திருக்கலாம் என்று கூறுகிறது. அதேபோல் தந்தையை குறிக்கும் 9ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் தந்தையின் குடும்பத்தில் திருமணமாகாத பெண்ணை குறிக்கிறது. கடைசியாக, குழந்தைகள் தொடர்பான பிரச்சினைகளையும் செவ்வாய் குறிக்கலாம். சுருக்கமாகச் சொல்வதானால், செவ்வாய் கன்னியின் சாபம், வாழ்க்கையின் குறிக்கோள் மற்றும் ராசி அட்டவணையில் குழந்தைகள் தொடர்பான பிரச்சினைகள் ஆகியவற்றைக் குறிக்கிறது.